ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வரிசி கேசரி செய்ய போகிறோம். அதுக்கு நைலான் ஜவ்வரிசி எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஊற வச்ச ஜவ்வரிசியை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச ஜவ்வரிசியில் 1 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி எந்த கப்பால் எடுத்துங்களோ அதே கப்பால் சீனி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டிக்கோங்க. சீனியை மறுபடியும் பாகு காய்ச்சிக்கோங்க. ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சு அடுப்பை நிறுத்துருங்க. சீனி பாகு நல்லா கொதி வந்தபோது வேக வச்ச ஜவ்வரிசியை சீனி பாகோடு சேர்த்து நல்லா கிளறி விட்ருங்க. இந்த ஜவ்வரிசி கேசரி சாப்பிட சூப்பராக இருக்கும். நம்ம ரவாவுக்கு பதிலாக இந்த ஜவ்வரிசி கேசரி செஞ்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கும். இப்போது சீனி பாகில் ஜவ்வரிசியை சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. சீனியும் ஜவ்வரிசியும் நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து வரட்டும். இப்போது நல்லா கலந்து வந்ததும் இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு 1 பிஞ்ச் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதில் நான் பட்டர் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், அது சூப்பராக இருக்கும். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கிளறி விட்ருங்க. இந்த பட்டர்லாம் கரைஞ்சி நல்லா வாணலில் ஒட்டாத பதத்துக்கு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கட்டியான பதம் வரும்போது நம்ம அடுப்பை சிம்மில் தான் வச்சுக்கணும். நான் கேக்கு டின்னில் ஊற்ற போகிறேன். அதில் பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் நெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லா திக்கான பதம் வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை நிறுத்திட்டு நம்ம பட்டர் தடவுன கேக்கு டின்னில் நான் ஊற்றிக்க போகிறேன். அவ்வளோதான், அல்வா மாதிரியே வந்திருக்கு. இதை கேக்கு டின்னில் ஊற்றிட்டு 1/4 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு அழகாக கட் பண்ணி பரிமாறுங்க. சூப்பராக இருக்கும். நம்ம சூடாகவும் சாப்பிட்லாம், குளிர வச்சும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த கேசரியை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்மளுக்கு ரவா இல்லைன்னா ஜவ்வரிசி இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இதில் முந்திரி திராட்சையை பொன்னிறமாக வறுத்து அழகாக டெக்கரேட் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நான் 1/4 மணி நேரம் சென்று எடுத்துட்டேன். இப்போ கட் பண்ணி அழகாக சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஆர்வமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதாச்சும் சிம்பிளான ஒரு ஸ்வீட் செய்யணுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். பார்க்கவும் சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் அருமையாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச ஜவ்வரிசி கேசரியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாலே பொருளை வச்சு இந்த ஜவ்வரிசி கேசரியை செஞ்சாச்சு. Thank you, bye.